தங்கப்பட்டுச் செல்லத்துக்கு தாலாட்டு பாடுவேன். தாய்மரியின் மடியில் தவழும் பாலனை பாடுவேன். தாலேலோ தாலேலோ தாலாட்டு பாடுவேன். தங்கப்பட்டுச் செல்லத்துக்கு தாலாட்டு பாடுவேன். வார்த்தை மாம்சமான அதிசயம் பாடுவேன். பரலோகம் போற்றி பாடும் வானவரை பாடுவேன். வார்த்தை மாம்சமான அதிசயம் பாடுவேன். பரலோகம் போற்றி பாடும் வானவரை பாடுவேன். தாலேலோ தாலேலோ தாலாட்டு பாடுவேன். தங்கப்பட்டுச் செல்லத்துக்கு தாலேலோ பாடுவேன். பொன்னு தூபவர்க்கம் வெள்ளைப்போளம் கொண்டு வந்து வணங்கிய சாஸ்திரிகளின் காட்சியை பாடுவேன். பொன்னு தூபவர்க்கம் வெள்ளைப்போளம் கொண்டு வந்து வணங்கிய சாஸ்திரிகளின் காட்சியை பாடுவேன். தாலேலோ தாலேலோ தாலாட்டு பாடுவேன். தங்கப்பட்டுச் செல்லத்துக்கு தாலாட்டு பாடுவேன். என் பாவம் தீர்க்க, என் சாபம் போக்க பூமியில் பிறந்த கர்த்தரை பாடுவேன். என் பாவம் தீர்க்க, என் சாபம் போக்க பூமியில் பிறந்த கர்த்தரை பாடுவேன். தாலேலோ தாலேலோ தாலாட்டு பாடுவேன். தங்கப்பட்டுச் செல்லத்துக்கு தாலாட்டு பாடுவேன். நமக்கு கொடுக்கப்பட்ட குமாரன் இவரே, பாடி போற்றிடுவோம் வாருங்கள் உடனே. நமக்கு கொடுக்கப்பட்ட குமாரன் இவரே, பாடி போற்றிடுவோம் வாருங்கள் உடனே. தாலேலோ தாலேலோ தாலாட்டு பாடுவேன். தங்கப்பட்டுச் செல்லத்துக்கு தாலாட்டு பாடுவேன். தீர்க்கன் உரைத்த வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு இவரே. தீர்க்கன் உரைத்த வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு இவரே. தாலேலோ தாலேலோ தாலாட்டு பாடுவேன். தங்கப்பட்டுச் செல்லத்துக்கு தாலாட்டு பாடுவேன். தாலேலோ தாலேலோ தாலாட்டு பாடுவேன். தங்கப்பட்டுச் செல்லத்துக்கு தாலேலோ பாடுவேன்.